இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போனது. இது வந்து ஒரு மாதிரி ஃப்ளோர் லென்த்தே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேஞ்ச் கம்மி, 495 ஒன்லி. ஸ்ட்ரெயிட் கட்டில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நடுவில் வந்து ஒரு மாதிரி குட்டி எம்ப்ராய்டரியில் அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கோடையே வந்துடும். அழகாக இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையுக்குமே வந்துடுது. ஸோ இதுவுமே பாப்கார்ன் தான் நிறைய. ஏன்னா இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும், பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பிளெயின் குர்த்திஸுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நிறையா கலர்ஸ் வந்து இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியுதா? ஓகே, ஸோ இது வந்து பாருங்களேன், ஸ்ட்ரெயிட் கட் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து சிகரெட் கட் மாடல் வந்துடும். அவங்களுக்கு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்சாமில் வந்துடுது, ஃப்ளாரல் மாடலு செம்மையாக இருக்குது. இது we neck, இதுவுமே வந்து அதான் ஆர்கன்ஸா உங்களுக்கு ஷால் வந்து வந்துடும். உள்ளே வந்து வி நெக்கோட இந்த மேலே டாப் வந்து வி நெக்கோட வந்துடும். இதோட ப்ரைஸஸ் அப்படிங்கிறதுலாம் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு, இவங்க ஆன்லைன் ஃபுல்லாமே பண்ணுறாங்க. நான் வெளியூரில் இருக்கேன் suchithra, இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க, நிறைய டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து ரயான் மெட்டீரியலில் வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து 595 ஒன்லி. இது பாருங்கள், இதுவுமே வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க்கோட இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி, காட்டன் எம்ப்ராய்டரி மெட்டீரியலுமே வந்து ரயானு. உள்ளேயுமே நல்ல ஹெவியான அந்த ஃப்ரண்ட்டு கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்குது டிசைனு. இது பாருங்கள், ஸ்ட்ரெயிட் கட்டு. அதுதான் சைஸ் வந்து இவங்க கிட்ட எல்லா சைஸ்லையுமே இருக்கும். நான் அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து ப்ளஸ் சைஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளம், எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, டிசைன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா தாராளமாக நீங்கள் கிஷ்கிந்தா கிளம்பி வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு ப்ளஸ் சைஸில் செம்மையான டிசைன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது suchi review. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கோம், கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ் முன்னாடி தான் நிற்கிறோம். என்ன suchithra, ஆடி தள்ளுபடி வந்துருச்சு, கிஷ்கிந்தா கார்மெண்ட்டோட கலெக்ஷனை இன்னும் போடலையா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸோட கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. ஸோ ஆடி தள்ளுபடி போயிட்டு இருக்கு, வாங்க உள்ளே போவோம். இவங்க என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ நம்ம வந்து கிஷ்கிந்தாவோட தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இவங்க வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த தேர்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா XXLலேருந்து உங்களுக்கு 5XL வரைக்கும் நிறைய பேர் கேட்பீங்க, ப்ளஸ் சைஸில் suchithra குர்த்திஸ் வந்து டிசைன்ஸு வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கா ரீசனபிள் ப்ரைஸில் அப்படின்னா நீங்கள் உடனே கிளம்பி வர வேண்டியது கிஷ்கிந்தா கார்மெண்ட்ஸ் தான். ஸோ இந்த செக்ஷனுக்கு நீங்கள் வந்துருங்க, எதையுமே யோசிக்காதீங்க. இங்கே எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து குர்த்திஸ் ஃபுல்லாக கிடைக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகும்போதும் அந்த குர்த்திஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக எடுத்து அடுக்கி வச்சுருக்காங்க. என்ன டிஸ்கவுண்ட்ஸில் போயிட்டுருக்குங்கிறதையும் நம்ம அப்படியே பேசுவோம். 145லேருந்தே இந்த மாதிரி குர்த்திஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இதெல்லாம் என்ன டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டுருக்கு இப்போ நம்மளுக்கு?
ஆடி ஆஃபர் போட்டுருக்கோம்.
ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே ஆடி ஆஃபர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5%லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டுருக்கு. இந்த குர்த்தியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 168 ரூபாய் தாங்க இது. ஸோ அடுத்து பாப்கார்ன் மெட்டீரியல். ஸோ பாப்கார்ன் மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சைட் கட்லேயே வந்துடுது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில். இது எல்லாமே அதே ஒரு 148 ரூபாய், 150 ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி பாப்கார்ன் மெட்டீரியல்ஸே உங்களுக்கு கிடச்சிருது. இதுவுமே பாப்கார்ன் தான். ஸோ இதுவுமே பாப்கார்ன் தான் நிறைய. ஏன்னா இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும், பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பிளெயின் குர்த்திஸுமே உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நிறையா கலர்ஸ் வந்து இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியுதா, எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸு. சைஸ் ஆல்சோ எல்லா சைஸுமே உங்ககிட்ட இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸு அடுத்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனு இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா 595. ஸோ இதோட குவாலிட்டி பிராண்டு எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இந்த பாருங்கள், பாக்கெட்லாம் இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது, நிறைய டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த ஃப்ளாரல் டிசைன் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரியே வந்துடும். இதெல்லாம் சைட் கட்டிலப்பா, இது ஃபுல்லாமே சைட் கட் வரும்.
அம்பர்லா
அம்ப்ரெல்லாவா? ஓகே, இது எல்லாமே வந்து அம்ப்ரெல்லா. நான் நினச்சேன் சைட் கட்டோ அப்படின்னு நினச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து ஹேண்டில் வந்து நல்ல டிசைன்லாம் வருது பாருங்கள். இங்கே பாருங்க, இது வந்து இந்த கைக்கெலாம் அந்த மாதிரி டிசைன் வந்துடுது, நல்ல ஃப்ளாரலு. இதுவுமே அம்ப்ரெல்லா தான், இந்த ஃப்ரண்ட் பட்டனோடலாம் வந்துடும். ஸோ இது எல்லாமே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 அந்த ரேஞ்சுக்கு வரும். நெக்ஸ்ட் அப்படியே பார்ப்போம். ஓகே, ஸோ இது அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ரயான் மெட்டீரியலு. யோக் பார்ட்டில் வந்து நல்ல இந்த மாதிரி டிசைனோடையே வந்துடும். இது எல்லாமே ரேஞ்சஸ் நீங்கள் அப்படி ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டுக்கோங்க. இது ஆலியா கட்டில் இந்த மாதிரி நல்லா மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட கீழே பிரிண்டோட வந்துரும்ப்பா. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போனது. இது வந்து ஒரு மாதிரி ஃப்ளோர் லென்த்தே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேஞ்ச் கம்மி, 495 ஒன்லி. ஸோ இது எல்லாமே சூப்பர் கிளாத்தில் இருக்கும், சூப்பர் டிசைனில் இருக்கும்.
சைஸ் அப்படியே XXL to 5XL.
ஓ, இது எல்லா இதுலேயுமே உங்களுக்கு சைஸஸ் கிடைக்கும். XXL-லேருந்து 5XL வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. இந்த பிளெயின் டிசைனுமே செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் கட்டில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நடுவில் வந்து ஒரு மாதிரி குட்டி எம்ப்ராய்டரியில் அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கோடையே வந்துடும், அழகாக இருக்குது.
ஸ்ட்ரைட் கட்டில்
அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைக்குமே வந்துடுது. கையில் பாருங்கள், அந்த பார்டர் வச்சே கொடுத்துறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக போட்டால் ஒரு மாதிரி கோல்டன் ஷேடில் போட போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேஞ்சுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதுவுமே பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டன் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி வந்துடுது.
satin cloth,
இது ஒரு மாதிரி நல்ல ஒரு மாதிரி Onion colour, ஒரு மாதிரி ஈவினிங் ஷேடுக்கு நல்லா இருக்கும்.
onion colour.
இது எல்லாமே அந்த பிராண்டட் லுக் வந்து உங்களுக்கு வரும். பிராண்டட் குர்த்திஸ் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டுப்பா, இது பிளெயின் டாப்பு.
இது பிளைன்.
இது வந்து இந்த காலர் நெக்கோட வந்துடும். 595 ஒன்லி. நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபுல்லாமே வந்து செட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஷாலோட இருக்குது ஃபுல். இங்கே பாருங்கள், Straight cut வந்து காட்டன் வந்து சுடிதாரு.
Straight cut cotton.
ஸோ இது வந்து நல்ல ஷாலு, உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு பாட்டம் வந்துடுது. இந்த காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்குலாம் ஒரு சூப்பரான ஒரு கிளாத்து. 3/4 ஹேண்ட்லேயே வந்துடுது. ப்ரைஸுமே வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். இது எவ்வளோடா ப்ரைஸு?
இது 700, 795. ஆஃபரில் 495.
ஓ, ஆஃபரில் வந்து 495. இப்போ 50% டிஸ்கவுண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கனால உங்களுக்கு ஆஃபர்லேயே கிடச்சிருது இது எல்லாமே. இது காட்டன்லாம் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஷாலோட வந்துடும். 675. ஸோ இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து எதை விட போகிறேன், எதை காமிக்க போகிறேன் அப்படிங்கிறதுலாம் தெரியல. இது பாருங்கள், இந்த அக்கோபா மெட்டீரியல். அக்கோபா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மெட்டீரியல் தான். அக்கோபாவில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஷாலோ பிளெயின் பேண்ட்டும் வந்துடுது. காமன் கலர் வந்து ரெட்டு, பிளாக்கு, ப்ளூ அப்படின்னு இருக்கும். ஆனால் பட் இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான கலரு. உங்களுக்கு ஷாலுமே வந்து இந்த பாந்தினியோடையே வந்துடுது. நெக்ஸ்ட்டு இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியுதா, ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஆலியா கட்டு. ஆலியா கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காட்டன். இது ஏதோ சொல்லுவோமே, Saha நைக்ரா கட்.
Alia cut, Lycra,
பார்த்தீங்களா, ஆலியாலேயே வந்து நைக்ரா கட் இது. ஸோ சைடு ஓப்பனாக இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டோட வந்துடும். ஷாலு கம் வந்து உங்களுக்கு பேண்ட்டோட வந்துடுது. நெக்ஸ்ட்டுப்பா XXL to 5XL வரைக்கும் இருக்குது.
XXL to 5XL வரையும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆலியா கட் நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா சைஸ் வந்து கிடைக்காது. பட் உங்களுக்கு இதில் வந்து சைஸ் ஆல்சோ கிடைக்கிது. XXL to 5XL வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பார்ட்டி வேருக்கு. இது சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு டிசைனாக குட்டி குட்டி ஒர்க்கோடையே வந்துடுது. நல்லா வந்து ஷாலுமே வந்து நல்லா ஹெவி ஒர்க்கோட வந்துடுது. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 695 ஒன்லி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண போனோம்னாலே 700 800 வரும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற கிளாத்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாதிரி ஃப்ளோரல் நம்ம வந்து எல்லாருமே சாரிக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருமே சுடிதார் போடணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி சுடி ஆல்சோ செட்டாகவே உங்களுக்கு கிடைக்கிது.
இது டிஷ்யூ கிளாத்து.
இது இப்போ டிஷ்யூ கிளாத். இப்போ டிஷ்யூ எல்லாருமே ரொம்ப இது வந்து வெறும் குர்த்திஸ் மட்டும் வந்துட்டு இருந்தது. குர்த்திஸ் மட்டுமே இங்கே இவங்ககிட்ட இருக்குது. இல்லைங்க எனக்கு செட்டு வேணாம், நான் குர்த்தி மட்டும் வாங்கிக்கிறேன்னா குர்த்திஸுமே நிறையா இருக்குது. ஸோ இது வந்து பட் ஷாலோட வந்துடுது. ஓகே, ஸோ இது வந்து பாருங்களேன் ஸ்ட்ரைட் கட் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து சிகரெட் கட் மாடல் வந்துடும். அவங்களுக்கு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்சாமில் வந்துடுது. ஃப்ளாரல் மாடலு செம்மையாக இருக்குது.
இது we neck type.
இது we neck. இதுவுமே வந்து அதான் ஆர்கன்ஸா உங்களுக்கு ஷால் வந்து வந்துடும். உள்ளே வந்து வி நெக்கோட இந்த மேலே டாப் வந்து வி நெக்கோட வந்துடும். இதோட ப்ரைஸஸ் அப்படிங்கிறதுலாம் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இவங்க ஆன்லைன் ஃபுல்லாமே பண்ணுறாங்க. நான் வெளியூரில் இருக்கேன் suchithra, இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்க இன்னும் நிறைய குர்த்தி கலெக்ஷனை பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய குர்த்திஸ் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் என்னடா sizes?
Umbrella tops XXL.
Umbrella tops.
ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க, நிறைய டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து ரயான் மெட்டீரியலில் வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து 595 ஒன்லி. ஸோ இது வந்து அம்ப்ரெல்லா டாப்பு, டபுள் எக்ஸ்எல்லா?
Double
Double XL. Next இது பாருங்கள், இதுவுமே வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க்கோட இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி, காட்டன் எம்ப்ராய்டரி மெட்டீரியலுமே வந்து ரயானு. உள்ளேயுமே நல்ல ஹெவியான அந்த ஃப்ரண்ட்டு கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்குது design. Next
coat model.
coat model. Next பாருங்கள், இது வந்து கோட் மாடலு. இது வந்து இந்த ஃபுல்லாமே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். இது அட்டாச் கோட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். 3/4 ஹேண்டில் வந்துடும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு மாதிரி ஓகே.
ஃப்ரண்ட்டில் எலாஸ்டிக் மாடலு, கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும்.
ஃப்ரண்ட்டில் வந்து எலாஸ்டிக் மாடலு. இது வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு அம்ப்ரெல்லா கட்டு தான். மெட்டீரியலுமே வந்து பயங்கர சாஃப்டாக இருக்குது, சூப்பர் டிசைனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏன்னா ரேஞ்சு டக்கு டக்குன்னு சொல்ல முடியல. ஸோ நீங்கள் வந்து இது ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கேட்டுக்கோங்க. இதுவுமே வந்து ஒரு பட்டு மெட்டீரியல் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியலில் ஷைனிங் கிளாத்து. ஸோ கையிலையுமே இந்த மாதிரி சீக்வன்ஸோடு வந்துடும். நெக்ஸ்ட்டு இது வந்து எலாஸ்டிக் மாடல் ஃப்ளாரல் டிசைன். நம்ம போன தடவை பார்த்தது வந்து ஒரு மாதிரி கம்ப்யூட்டர் டிசைனு. இல்லைங்க எனக்கு ஃப்ளாரல் வேணும்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து யோக் பார்ட்டில் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் மாடல் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் கட் தான்.
ஸ்ட்ரைட் கட்டு.
ஓகே, இது பாருங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டு. அதுதான் சைஸ் வந்து இவங்ககிட்ட எல்லா சைஸ்லையுமே இருக்கும். நான் அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து ப்ளஸ் சைஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளம், எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, டிசைன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா தாராளமாக நீங்கள் கிஷ்கிந்தா கிளம்பி வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு ப்ளஸ் சைஸில் செம்மையான டிசைன்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஓ இது பாருங்க, செம்ம.
ஸ்ட்ரைட் கட்லேயே ஆரி ஒர்க்.
இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டில் செம்மையாக ஒரு மாதிரி இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் அந்த பர்பிள் டிசைனு. இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் பண்ணிடுவாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா XXL size. இது சைட் கட்டு. நெக்ஸ்ட்டு ஓகே, இது வந்து பாருங்களேன் Straight கட்டில் நல்ல பிரிண்டட் மாடலு, ரொம்ப அழகாக இருக்குது.
கட்டில் printed model.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த பனாரசி டைப்புங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவும் rayon.
Rayon soft
இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பர்பிள் லவர் ஆயிட்டானுங்க நான் சொன்னேன் இல்லையா, அந்த பர்பிள் லவருக்கே ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸஸ். இது ரொம்ப பிளெயினாக தான் இருக்குது, ரொம்ப எலிகண்ட் ட்ரெஸ்ஸு.
cloth, stretchable material,
cloth வந்து ஸ்ட்ரெச்சபிளா, இந்த பாருங்க, நல்லா இந்த கிளாத் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள், சூப்பராக இருக்குது.
stretchable
Next
satin cloth.
Satin cloth. சாட்டினில் இந்த யோக் பார்ட் மட்டும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடும். நெக்கு ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்துடும். ஹேண்ட்லையுமே இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. இதுவும் சைட் கட்டு தானே, இது வந்து சைட் கட்டு. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, ஓகே, இது வந்து யோக் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்டோன் சொல்கிறேன் பாருங்க, மிரர் ஒர்க்கோட. இந்த மிரர் வந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மிரர் சீக்வன்ஸ் ஒர்க். இப்போ உள்ள மாடல் இருக்கு இல்லையா, இப்போ வந்து அந்த ஃப்ளாரல் மாடல் வருது. அதே மாதிரி பனாரசி மெட்டீரியல் வருது பாருங்க. அந்த மாதிரி உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும்.
நெக்கு கிட்ட ஆரி.
நெக்கு கிட்ட வந்து ஆரி ஒர்க் வந்துடுது பாருங்க. ஓகே, ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து குர்த்திஸோட கடல்னே சொல்லலாம். நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து எல்லா கலெக்ஷனையும் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. அடுத்த கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's bye from Suchithra. Bye.